الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. وعن أنس رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما من مسلم يموت له ثلاثة لم يبلغ الحنث إلا أدخله الله الجنة بفضل رحمته إياهم. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகிற செய்தி, ஒரு முஸ்லிமுக்கு பருவ வயதை அடையாத மூன்று குழந்தைகள் மரணித்து விட்டால் அவர் தன் பிள்ளைகள் மீது காட்டிய கருணையின் காரணமாக அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழையச் செய்யாமல் இருப்பதில்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம்களில் ஒருவருக்கு மூன்று குழந்தைகள் இறந்திருந்தால் அவருக்கு சிராத் எனும் பாலத்தில் ஏற்படும் லேசான நரக தீண்டுதலை தவிர வேறு தீங்கு ஏற்படாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கட்டாய தீண்டுதல் என்பது உங்களில் எவரும் அதை கடக்காமல் இருக்க முடியாது என்பதை உதாரணப்படுத்துகிறது. நரகத்தின் மீது அமைந்துள்ள பாலமான சிராத்தை கடக்க வேண்டும். அந்த பாலத்தை விட்டும் அந்த பாலத்தினுடைய நெருக்கடிகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அது மிக கடுமையானது என்பதாகவும் பல்வேறு முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள். ஆகவே அதிலே கடப்பது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல, நல்லவர்களால் மட்டுமே அதை கடந்து செல்ல முடியும் என்பதையும் பதிவு செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்தார். வந்த பெண்மணி, இறை தூதர் அவர்களே, உங்கள் பேச்சை ஆண்களே வந்து கேட்டு செல்கிறார்கள். உங்களிடம் எங்களுக்கு என ஒரு நாளை நீங்கள் ஒதுக்குங்கள். அன்று நாங்கள் உங்கள் சபைக்கு வருகிறோம். அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்தவற்றிலிருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். இன்னென்ன நாளில் நீங்கள் ஒன்று கூடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே பெண்கள் அந்த நாளில் ஒன்று கூடினார்கள். அவர்களிடம் வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தம்மிடம் கூறியவற்றை அந்த பெண்களுக்கு அறிவித்தார்கள். பின்பு உங்களில் ஒரு பெண் மூன்று குழந்தைகளை முற்படுத்தி வைத்திருந்தால், அதாவது அவர்களுக்கு மரணித்திருந்தால், அவர்கள் அப்பெண்ணை நரகை விட்டும் தடுக்கும் திரையாக திகழ்வர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அந்த சபையில் இருந்த ஒரு பெண் இரண்டு குழந்தைகள் இறந்திருந்தால் என்று கேட்டார்கள். அதற்கு இரண்டு குழந்தைகள் இறந்திருந்தாலும் சரியே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்கின்ற சுப செய்தியை அந்த பெண்களுடைய சபையில் தெரிவித்தார்கள் என்பதாக பதிவு செய்யப்படுகிறது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனால் தந்திருக்கக்கூடிய மாபெரும் நிஅமத்துகளான பிள்ளை செல்வங்கள், அதை இழந்து விடுவது என்பது எவ்வளவு கடினமான நிலையை ஏற்படுத்தும் என்பதை அந்த இடத்திலிருந்து உணர்ந்தவர்களுக்கு புரியும். ஆகவே அதற்கு நிகராக அல்லாஹ் தருவது அந்த மக்களுக்கு சொர்க்கத்தை என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாக்கியத்திற்குரியது. ஆனாலும் பிள்ளைகளுடைய மரணத்தை பார்ப்பது என்பது மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் அந்த நிலையை விட்டும் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானா. அல்லாஹ் தந்த சந்ததிகளுக்கு அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையும் நீண்ட ஆயுளையும் ஏற்படுத்தி அருள் புரிவானா. அவர்களுக்கு எல்லா நலவுகளையும் செய்து பார்க்கும் ஒரு தந்தையாக நம்மை ஆக்கி அருள் புரிவானா.
الرحمن الرحيم.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், நாங்கள் எல்லோரும் ஒரு பயணத்தில் இருந்த பொழுது தன் வாகனத்தில் இருந்த ஒருவர் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் தன்னுடைய பார்வையை செலுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வாகனத்தின் முதுகில் மேல் இடம் உள்ளவராக ஒருவர் இருந்தால் வாகன வசதி இல்லாத ஒருவருக்கு அதை ஒதுக்கட்டும், ஒருவரிடம் பயண உணவில் மீதம் இருந்தால் பயண உணவு இல்லாதவருக்கு என அதை கொடுக்கட்டும் என்று ஒவ்வொரு பொருட்களின் தனித்தனி வகைகளாக பிரித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். மேல் மிச்சமாக உள்ள எதுவும் நமக்கு உரிமையானது அல்ல என்றும் நாங்கள் எண்ணும் அளவிற்கு எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். பயணத்தில் இருக்குகிறோம் என்றால் நம்மோடு பயணிக்கும் சக பயனாளிகளுக்கும் உதவும் வகையில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசித்தார்கள் என்பதாக சஹாபாக்கள் குறிப்பிடுகிறார்கள். நாயகத்தினுடைய சிறந்த குணத்தில் ஒன்று, பிறர்களுக்கு எல்லா சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதன் உதவியாளனாக இருக்க வேண்டும் என்பதுதான். நீ பயணிக்கும் வாகனத்தில் இடம் இருக்குமேயானால் நடந்து செல்லும் ஒருவருக்கு அதிலே இடம் கொடுக்கட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். பயணத்திலே இருக்கும் உணவுகளில் உங்களோடு பயணிக்கும் சக பயனாளிகளுக்கும் உணவுகளை கொடுத்து நீங்கள் உதவுங்கள் என்றார்கள். இப்படி எந்த பொருள் இருக்குகிறதோ அது உங்களோடு வரும் மனிதருக்கும் கொடுத்து நீங்கள் உதவும் அளவிற்கு விசாலமான உள்ளமுடையவர்களாக வாழுங்கள் என்பதை குறிப்பிட்டார்கள் என்பதாக பதிவு செய்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு புறப்படும் முன் முஹாஜிர் அன்சாரி தோழர்களே, தங்களுக்கு சொத்தோ குடும்பமோ இல்லாதவர்கள் உங்களின் சகோதரர்களாக உள்ளனர். உங்களில் ஒருவர் தன்னுடன் இருப்பவர் இருவர் அல்லது மூவர் என பயணத்தில் சேர்த்து கொள்ளட்டும் என்று கூறுவார்கள். அதன் பிறகு ஒருவர் மட்டும் பயணிக்கும் நிலையில் உள்ளவர் முறை வைத்தே பயணம் செய்வார். நான் என்னுடன் இருவர் அல்லது மூவரை சேர்த்து கொள்வேன். அவர்களில் ஒவ்வொருவராக முறை வைத்து ஏறிக்கொள்வோம். இப்படி பயணத்தில் நாங்கள் எல்லா வகையிலும் பிறருக்கு உபகாரம் செய்து பயணிக்கும் ஒரு சிறந்த பயணத்தை எங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார். பயணத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய ஊர்களில் நம்முடைய வீடுகளில் இருந்தாலும் சரி, எல்லா கட்டத்திலும் சந்தர்ப்பத்திலும் உதவும் உயர்ந்த உள்ளங்கள் வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். பயணப்பட்டு முஹாஜிர்கள் அனைவர்களும் மதீனாவிற்கு வந்த பொழுது அன்சாரி தோழர்கள் அத்தனை பேர்களுமே தங்களுடன் இருக்கும் சொத்துக்களில் இருந்து பங்கிட்டு வந்த முஹாஜிர்களுக்கு கொடுத்து உதவினார்கள் என்பது மதீனாவினுடைய ஹிஜ்ரத்து விஷயமாக பேசப்படும் செய்திகள். ஆகவே ஒரு மனிதர் இல்லாத நிலையில் இருப்பாரையானால் அவருக்கு இருப்பவர்கள் உதவி செய்யும் அளவிற்கு தங்களுடைய செயல் திட்டத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் பலவீனவர்களை தனக்கு பின்னால் ஏற்றி உட்கார வைத்து கொண்டு அவர்களுக்காக துஆ செய்யக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த பண்புகளை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிவு செய்வார். ஆகவே பயணத்தினுடைய தோழருக்கு உதவுதல் என்கின்ற அடிப்படையில் இந்த செய்திகள் எல்லாம் குறிப்பிடப்படுகிறது. நம்மோடு பயணிக்கக்கூடிய சக பயனாளிகளுக்கு உதவக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாலமான உள்ளங்களை நமக்கு நசீபாக்கி அருள் புரிவானாக. எல்லா சந்தர்ப்பத்திலும் பிறருக்கு கொடுத்து உதவும் நல்ல மனப்பான்மைகளை நமக்கு தந்தருள் புரிவானாக. நாம் செய்யும் எல்லா தான தர்மங்களையும் அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக.